என் அன்பு பிள்ளையே, உன் இல்லத்தின் வாசலுக்கு வருகின்ற ஒருவர் உனக்கு ஒரு சாபத்தினை விட்டு செல்கின்றார். இவர் எதற்கு வருகிறார்? என்ன சாபத்தை இடுகின்றார்? நீ இல்லத்திற்குள் அமைதியாக இருந்து கொண்டு இதையெல்லாம் தெரியாமல் இருக்கின்றாய். இன்று உனக்கு இந்த விஷயத்தை சொல்வதற்காக உன் அப்பன் கருப்பன் ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, வெளியில் என்ன நடக்கிறது என்று உனக்கு தெரியாமல் இருக்கிறது. ஆனால் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் உன் வாழ்க்கையில் வரும்பொழுது மட்டும் எதற்காக இதுவெல்லாம் நம் வாழ்க்கையில் வருகிறது என்று தெரியவில்லையே என்று சொல்லி அழுது புலம்புகின்றாய் அல்லவா? இந்த கருப்பன் உன்னுடைய கேள்விக்கு பதிலை தருவதற்காகத்தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள் உனக்கு இருந்தாலும் அத்தனை பிரச்சனைகளும் உன்னை விட்டு தானாகவே விலகிச் செல்வதை சில நேரங்களில் நீ கண்டிருக்கிறாய் அல்லவா? அதே நேரத்தில் உனக்கு சம்பந்தமே இல்லாத பிரச்சனைகள் கூட உன்னிடத்தில் வருவதையும் நீ கண்டிருக்கிறாய். அப்பொழுது என் பிள்ளை நீ அதிகமாக யோசிப்பாய், என்ன நடக்கிறது நம் வாழ்க்கையில், நமக்கு மட்டும் ஏன் இத்தனை கஷ்டங்கள் வருகிறது, நமக்கு மட்டும் ஏன் இது போன்ற சோதனைகள் எல்லாம் திரும்ப திரும்ப நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை நீ அதிகமாக வேதனைப்பட்டிருக்கிறாய் அல்லவா? அப்படி இருக்கின்ற நேரத்தில் இந்த கருப்பன் என் பிள்ளைக்கு என்னதான் பிரச்சனை என்று பார்க்க நேரிட்ட பொழுதுதான் உன் அப்பன் இதை புரிந்து கொண்டேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற எதுவுமே சரியில்லை. உன்னிடத்தில் நன்றாக பேசிக்கொண்டிருந்த ஒருவருக்கும் உனக்கும் இடையில் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் தான் இதற்கெல்லாம் காரணம். நீ வேண்டுமானால் அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டாய். ஆனால் அவர்கள் அதை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடவில்லை. அதற்கு மாறாக எத்தனை எத்தனை இன்னல்களை எல்லாம் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? உனக்கு இதுவெல்லாம் நேரடியாக புரியவில்லை. ஏனென்றால் நீதான் இந்த விஷயத்திலிருந்து வெளிவந்து விட்டாய் அல்லவா? அதனை நீ பெரிதாகவே எடுத்துக்கொள்ளவில்லை அல்லவா? ஆனால் எல்லோரும் உன்னை போன்ற மனநிலையில்தான் இருப்பார்கள் என்று ஒருபோதும் சொல்லிவிட முடியாது. அவர்களின் எண்ணங்கள் என்னவாக இருக்கும் என்று உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியாது. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் அவர்கள் உனக்கு என்ன செய்தார்கள் தெரியுமா?
என்ன சாபத்தை உன் இல்லத்தின் வாசலில் வந்து விட்டு செல்கிறார்கள் என்பதை இந்த கருப்பன் தெரிந்து கொண்ட பிறகுதான் எனக்கே அவர்கள் மீது ஒரு வெறுப்பு வந்து விட்டது. இப்படியும் கூட மனிதர்கள் இருப்பார்களா என்ற எண்ணம் எனக்குள் தோன்றிவிட்டது. என் பிள்ளையே, ஒரு பிரச்சனைகள் இருவருக்குள்ளும் வருகிறது என்றால் அதை பேசி தீர்க்க வேண்டும். இல்லை என்றால் விட்டு விலகிச் செல்ல வேண்டும். அதை விடுத்து ஒருவருக்கு சாபம் விடுவது என்பது நியாயமற்ற விஷயம் அல்லவா? ஏனென்றால் சிலருடைய சாபமானது பலித்து விடும். அவர்கள் என்றோ செய்த புண்ணியம் அவர்களுக்கு கை கொடுத்து யாருக்கு சாபம் விடுகின்றார்களோ அது பலித்து விடும். இவர்கள் செய்வதை பார்த்தவுடன் எனக்கு முதலில் தோன்றியது அதுதான். இவர்கள் இத்தனை துணிச்சலாக என் பிள்ளைக்கு சாபம் விடுகின்றார்களே, அப்படியானால் இவர்கள் வாழ்க்கையில் நிறைய புண்ணியங்களை சேர்த்து வைத்திருப்பார்களோ என்ற சந்தேகமும் எனக்குள்ளே வந்துவிட்டது. உடனே இந்த கருப்பன் என்ன நடக்கிறது என்று பார்த்த பொழுதுதான் நான் அதை தெரிந்து கொண்டேன். இவர்கள் எந்த ஒரு புண்ணியத்தையும் சேர்த்து வைக்கவில்லை. உனக்கே இத்தனை பாவத்தை செய்ய துணிந்தவர்கள் இதற்கு முன்னால் யாருக்கு என்ன புண்ணியத்தை சேர்த்திருக்கப் போகிறார்கள்? எச்சில் கையை கொண்டு காகத்தை விரட்டினால் எங்கே அந்த பருக்கையை காகம் எடுத்து சாப்பிட்டு விடுமோ என்று சொல்லி அதை கூட செய்யாத உறவுகள் இவர்கள் எப்பேற்பட்டவர்கள்? இவர்கள் செய்கின்ற சாபம் எல்லாம் உனக்கு ஒருபோதும் பலிக்காது. ஆனால் அவர்கள் என்ன சாபமிட்டார்கள் என்பதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? நீ பழகிய ஒருவர் உன் மீது மனஸ்தாபம் வந்தவுடன் எப்படியெல்லாம் தன்னுடைய குணத்தை மாற்றிக்கொண்டார்கள் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு காலத்தில் உன் வாழ்க்கையில் நடந்த இந்த விஷயங்களுக்கெல்லாம் இவர்கள் பெரிதாக உறுதுணையாக இருப்பது போல நடித்து கொண்டிருந்தார்கள். இனி அதுபோல் இவர்கள் நடித்ததையெல்லாம் இனிமேல்தான் உனக்கு தெரிய போகின்றது. உண்மையான அக்கறை கொண்டவர்கள், உண்மையாகவே உன் மீது அன்பு கொண்டவர்களாக இவர்கள் இருந்திருந்தால் எவ்வளவு மனஸ்தாபங்கள் இருந்திருந்தாலும் இவர்களுக்கு மனம் வராது. ஆனால் அதையும் மீறி இவர்கள் இப்படி செய்கின்றார்கள் என்றால் என் பிள்ளையே, இதையெல்லாம் இனிமேலும் நீ தெரிந்து கொள்ளாமல் விட்டுவிடக்கூடாது. இவர்களிடத்தில் நீ பழகியது எத்தனை பெரிய தவறு என்பதை புரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் உனக்கு வந்து விட்டது. இந்த மனிதர்கள் உன் வாழ்க்கையை எந்த அளவிற்கு பதம் பார்த்து இருக்கிறார்கள் என்பதை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? என் தங்கமே, இவர்கள் உன் வாழ்க்கையில் விளையாட துணிந்தவர்கள், உனக்கு மேலும் மேலும் கஷ்டங்களை கொடுக்க துணிந்தவர்கள். நீ ஒரு பிரச்சனையில் இருந்த பொழுது உதவி செய்வது போல நடித்தவர்கள்.
என் பிள்ளையே, உன் இல்லத்திற்கு மிகவும் அருகாமையில் இருக்கின்ற ஒரு மனிதர் உன் இல்லத்தின் வாசலை கடந்து செல்லும் பொழுதெல்லாம் ஒரு நிமிடம் உன் இல்லத்தை பார்த்துவிட்டு, இங்கு யாரும் நன்றாக இருக்க மாட்டார்கள், இவர்கள் எல்லாம் கண்ணீர் வடிப்பார்கள், இவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகள் எல்லாம் ஒற்றுமை இல்லாமல் இருக்க வேண்டும், இவர்கள் நமக்கு செய்த துரோகத்திற்கு தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு செல்கின்றார்கள். அது மட்டுமல்ல, உன் குடும்பம் நன்றாக இருக்கக்கூடாது என்று தெய்வத்திடமும் வந்து முறையிடுகின்றனர். உன்னுடைய குலதெய்வமும் அவர்களுடைய குலதெய்வமும் ஒன்றுதான். அதனால்தான் இந்த விஷயத்தை அவர்கள் குலதெய்வத்திடம் முறையிடுகின்றார்கள். உன்னுடைய குலதெய்வம் இதற்கு என்ன செய்யும் என்று நினைக்கிறாய்? என் தங்கமே, உன் குலதெய்வம் இதை அவர்களுக்கு திருப்பிக் கொடுக்க முடிவெடுத்து விட்டது. தான் செய்த துரோகம் என்னவென்று கூட தெரியாமல் நீ செய்ததை துரோகம் என்று சொல்லி அவர்கள் முறையிடுகின்றார்கள். உனக்கு கெடுதலை செய்ய துடிக்கின்றார்கள். இதுவெல்லாம் எத்தனை பெரிய தவறான விஷயம். உன் மீது கோபம் இருந்தால் உன்னை பற்றி என்ன வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனால் உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் சிறு குழந்தைகள் அல்லவா? சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை நன்றாக இருக்கக்கூடாது என்ற வார்த்தைகள்தான் இவர்கள் மனதிற்குள் இருக்கிறது. அப்படியானால் இவர்களிடத்தில் எவ்வளவு கெட்ட எண்ணங்கள் இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் செல்லமே, இவர்களிடத்திலிருந்து என் பிள்ளை இனிமேல் நீ வெகு தூரம் விலகிச் செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனி எந்த காலத்திலும் என் பிள்ளை இவர்களுக்கு நீ உன்னுடைய வாழ்க்கையில் இடத்தை கொடுக்கக்கூடாது. துரோகம் என்றால் இப்பொழுது இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் எப்படி எப்படி செய்கின்றார்கள் தெரியுமா? இந்த கருப்பன் கண்கூடாக கண்ட ஒரு விஷயத்தை உன்னோடு பகிர்ந்து கொள்கிறேன். என் செல்லமே, ஒருவர் தனக்கு தெரிந்த தொழிலை இன்னொருவருக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். அந்த தொழிலை தெரிந்து கொண்ட இன்னொருவரோ மிகவும் திறமைசாலி. சட்டென்று அதை கைப்பிடித்து கொண்டு தனக்கு தெரிந்த அத்தனை வித்தைகளையும் அதில் காட்டி நல்லதொரு முன்னேற்றத்தை அடைகிறார். ஆனால் இந்த நேரம்தான் அதை சொல்லிக் கொடுத்த நபர் எப்படியாவது இவரின் வளர்ச்சியை தடுத்து நிறுத்திவிட வேண்டும் என்று எண்ணத் தொடங்கி தவறான செயல்களை செய்ய தொடங்குகின்றார்கள். ஆனால் இதில் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? யார் இந்த முன்னேற்றத்தை அடைந்தார்கள்? கற்றுக் கொடுத்த தொழிலை நன்றாக கற்றுக்கொண்டு தெளிவாக அதை செய்கிறார்கள் அல்லவா? அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தவர்களின் மீது அத்தனை நன்றி உணர்ச்சிகளும் இருக்கின்றது. தனக்கு தொழிலை கற்றுக் கொடுத்தவர்தான் இப்படியெல்லாம் நமக்கு எதிராக செய்கிறார்கள் என்பதை இவர்களால் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஒருவேளை அப்படியே அவர்கள் செய்துவிட்டு போகட்டும், இனி ஒரு நாளும் தொழிலை கைவிட வேண்டாம் என்று மட்டும் எண்ணிக்கொண்டு அவர்களிடமிருந்து விலகி இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, தன் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை நோக்கி நகர்ந்து சென்று கொண்டே இருக்க வேண்டும். என் பிள்ளையே, இந்த கருப்பன் உனக்கு என்ன சொல்ல வருகிறேன் என்று புரிகின்றதா? எந்த விஷயமாக இருந்தாலும் அதை உன்னுடைய உழைப்பால் நீ வென்று காட்ட வேண்டும். மாறாக இதுபோன்று சாபம் விடுவது, அடுத்தவர்களின் வாழ்க்கையை அழிக்க நினைப்பது போன்ற செயல்களை செய்பவர்களுக்கெல்லாம் தெய்வம் ஒரு நாளும் துணை நிற்காது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் யாருக்கும் எந்த ஒரு வாய்ப்புகளையும் ஒரு நாளும் இதுபோன்று கெடுதல் செய்ய கொடுப்பது கிடையாது. இவர் விட்ட சாபம் அவரின் குடும்பத்திற்கு செல்ல போகின்றது. நீ அவர்களுக்கு கெடுதல் நடக்க வேண்டாம் என்றுதான் நினைக்கிறாய். ஆனால் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வளவு எளிதாக நாம் இவர்களை விட்டோம் என்றால் இனி இவர்கள் செய்யக்கூடிய விஷயங்களை அதிகமாக செய்து விடுவார்கள். தெய்வம் என்னவோ அவர்களுக்கு துணை நிற்கிறது என்றும் நினைத்து விடுவார்கள். இதுபோன்று நடக்கக்கூடாது. எல்லோர் முன்னிலையிலும் என் பிள்ளை இந்த கருப்பனின் ஆசிகளோடு நன்றாக வாழ வேண்டும் என்கிற எண்ணத்தை மட்டும் உனக்குள் கொண்டு இருந்தால் போதும். இனி எல்லாம் உனக்கு வெற்றிதான். என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.